ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி தொட்டது துலங்க எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமா? பொதுவாகவே மேஷ ராசி இந்த காலகட்டம் தன்னம்பிக்கையும் விடாது முயற்சி செய்யக்கூடிய இயல்பும் கொண்டு இருக்கணும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாலுமே கூட அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை எடுத்துக்குங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனசை குழப்பிக்காதீங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மேஷ ராசி சுறுசுறுப்பாக விடா முயற்சி செஞ்சால் யாராலையுமே உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. உங்கள் மனச்சிதறலை தெளிவுபடுத்தி மனசை ஒருநிலைப்படுத்துங்க, விடாது முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிச்சிட்டிங்கனாவே நீங்கள் அனைத்திலும் வெற்றி பெறலாம். தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்கும். அதனால் மேஷ ராசி முடிஞ்ச வரைக்குமே சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் கட்டாயமாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விஷயமும் நடக்கலைனாலும் அது நடக்கிறவர்களும் நீங்கள் விடக்கூடாதுன்ற அந்த ஒரு உறுதி உங்களுக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அனைத்திலும் வெற்றி பெறலாம். குடும்பத்தோட சப்போர்ட் இப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டு வாக்குறுதிக்காக ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பொருளாதார ரீதியாக சிலர் ரொம்ப ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டைட்னஸ் இருக்கும். கண்டிப்பாக அதில் கொஞ்சம் நெருக்கடியான நிலை இருக்குது. இதில் மேஷ ராசிக்கு மத்தளத்துக்கு இரு பக்கமும் அடி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எந்த திசை திரும்பினாலுமே கூட தடைகளும் தாமதங்களும் எதிர்ப்புகளும் மறுப்புகளும் கட்டாயமாக இருக்கும். ஏமாற்றம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதிரி நெகட்டிவாகவே பல பலன்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களை சுற்றியே வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்காத பட்சத்தில் அனைத்தையும் வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு வல்லமையும் வலுவும் அதற்கான பலமும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் விடாது முயற்சி செய்யக்கூடிய எண்ணம் இருக்கணும். சுறுசுறுப்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தை துரத்திட்டு எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் கூட அதில் முழு கவனத்தோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது நல்லபடியாக இருக்கும். பட் இந்த காலகட்டம் ஃபினான்ஷியலாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. பத்திரப்பதிவு, அதாவது கையெழுத்து அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. நம்பிக்கைக்குரியவர் ஒரு எவிடன்ஸ், ஒரு சாட்சி கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்காதீங்க. பணம் குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனம் வேணும். அதே மாதிரி எந்த ஒரு செயலிலுமே கூட ஒரு தெளிவாக தைரியமாக முடிவெடுங்க. மனசில் அரை மனசோடு முடிவெடுக்காதீங்க. பதட்டம் கூடவே கூடாது. மனக்குழப்பத்தை முற்றிலும் விலக்குவதே உங்களுக்கு நல்லது. அதனால் மேஷ ராசி இந்த காலகட்டத்தில் நீங்கள் சின்ன சின்ன தடைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். பணிச்சுமை கட்டாயமாக இருக்குங்க. வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, தூக்கம் கடந்து செய்கிற மாதிரி இருக்கும். தூக்கம் கெடும். ஒன்று, வேலையில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, உயர் அதிகாரி ஏதாவது சொல்லிட்டாரு, அதை நினச்சி மனசு ரொம்ப வேதனைப்படுது. நான் அந்த கம்பெனிக்காக எவ்வளோ உழைச்சேன் தெரியுமா, மாடாக உழைச்சிருக்கேன், நேரம் காலம் பார்க்காம செஞ்சுருக்கேன், பட் என்ன இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இல்லை எனக்குரிய அங்கீகாரம் கொடுக்கலன்ற ஒரு ஈகோயிஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் கடமையை கரெக்டாக செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் சுறுசுறுப்பையும் தைரியத்தையும் துளி கூட குறைக்காதீங்க. சுறுசுறுப்பு கட்டாயம் வேணும். இப்போ உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீங்கள் துரத்தி அடித்தாலே போதும், நீங்கள் எடுத்த காரியத்திலும் தொட்டதும் நல்லா துலங்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கவனம் தேவை. கையெழுத்து ரீதியாகவும் வந்து ஒரு பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்க, இல்லை ஒருத்தவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட போகிறீங்கன்னா கூட கூடுதல் கவனம் இருந்தால் ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பேர் புகழ் அப்படின்றது தானாக வரும். நீங்கள் அதுக்கான உழைப்பை மட்டும் கொடுத்தா போதும். எனக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கல, எனக்கு உரிய மரியாதை இல்லைன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வந்ததுன்னா உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுடைய முயற்சியும் நிச்சயம் தடைப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் கடமையை கரெக்டாக செய்யுங்க. உங்களுக்கு வர வேண்டியது தானாக வந்து சேரும். புரியுதுங்களா? அதனால் மேஷ ராசி இந்த காலகட்டம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. எதிலுமே சோம்பேறித்தனம் துளியும் கூடாது. தன்னம்பிக்கையோடு இருங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.